மீன ராசியில் நடக்கவிருக்கும் ஐந்து கிரக சேர்க்கையின் பொழுது எந்தெந்த ராசிக்காரர்கள் பரிகாரங்கள் செய்ய வேண்டும்?
இந்த ஐந்து கிரக சேர்க்கை அப்படிங்கிறது வந்து நம்ம ராசிக்கு சில இடர்பாடுகள் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்கும். அது ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் தான். சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா உலக அளவில் பல மாற்றங்கள் வந்து வரும். விலைவாசி ஏற்றம், தா குறைவு, ஷேர் மார்க்கெட்டு, அப்புறம் சில அரசியல் தலைவர்கள் உடல் ஆரோக்கியம், ஆன்மீக தலைவர்களுடைய உடல் ஆரோக்கியம், இப்படி தான் உலக அளவில் நிறைய மாற்றங்கள் வந்து நம்ம வந்து பார்ப்போம். நம்மளுடைய ராசிக்கு ஐயோ இந்த சேர்க்கையில் ஏதாவது வருமா அப்படின்னா நாற்பது பர்சன்ட் தான் அதோடைய பாதிப்பு இருக்கும். மீன ராசிக்காரர்கள் கண்டிப்பாக பரிகாரம் பண்ணணும். இதில் மீன ராசிக்காரர்களுக்கு தான் அந்த உடல் ஆரோக்கியத்தில் அதிகமான பாதிப்புகள் ஏற்படும் மற்ற ராசிக்காரர்களை விட. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும் இந்த கிரக சேர்க்கைகளில். ஸோ துலாம் ராசிக்காரர்கள் பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத சண்டை, தேவையில்லாத பிரச்சனைகள், இந்த ஊர் சண்டையெல்லாம் வலிச்சிட்டு வருதுன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதில் அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்க கண்டிப்பாக பரிகாரம் பண்ணணும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்தில் எல்லா கிரகமும் சேர்றதுனால சிம்ம ராசிக்காரர்கள் கண்டிப்பாக பரிகாரம் பண்ணணும். கன்னி ராசிக்காரர்கள் அவசியம் பண்ணணும். இதில் மிதுனத்துக்கு பத்தாம் இடத்துல வருது, அதனால பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. பரிகாரம் பண்ண வேண்டிய ராசிகள் மீனம், சிம்மம், கன்னி, துலாம், இவங்க தான் மஸ்ட். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.